எல்லாருக்கும் வணக்கம் இன்னைக்கி என்ன பெரிய முதலாளி அவர் இந்த வங்காள விரிகுடானா நான் பெரிய ஏதோ கம்ப சுத்திர வேலைகளை பார்த்துட்டேங்கிற மாதிரிலாம் இல்லை இது எனக்கு பிடிச்ச ஒரு விஷயத்த நான் வெளியே கொண்டு வந்து காட்டுறது எனக்கு ஒரு சந்தோஷம் இந்த அஞ்சு பேர் கலைஞர் டாக்டர் கலைஞர் முதலமைச்சர் அம்மா முதலமைச்சர் எம்ஜிஆர் அவர்கள் அண்ணா அவர்கள் ராமேஸ்வரம் கரக்கரோரத்தில் இருக்கிற அப்துல் கலாம் ஐயா அவர்கள் இந்த அஞ்சு பேரையும் ஒரே போஸ்டரில் கொண்டு வரணுங்கிறதுக்கு மட்டும் யோசித்த படம் தான் இந்த வங்காள விரிகுடம் அதில் வந்து கிழக்கே உதிக்கும் சூரியனை கடவுளாக நினைப்பதுண்டு உச்சியில் இருக்கிற சூரியனை பல பேர் வெயில்னு திட்டுவதுண்டு மறையும் பொழுது சூரியனை மனசார ரசிப்பதுண்டு சூரியனுக்கே அந்த நிலமை மனுஷனுக்கு என்னடா நிலமை இந்த படத்தோட கரு இந்த டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம் அவர்களின் கனவுகாணுங்கள் என்ற திருவாசகம் திரைப்படமாக்கப்பட்டுள்ளது அவர் சொன்னது மாதிரி இந்த ப்ராஜெக்டில் என்ன மாதிரி வாழாதீங்க அவங்கள மாதிரி வாழுங்கன்னு படம் எடுத்து ராமேஸ்வரம் ஒரு மீனவ குப்பத்துக்குள்ள பிறந்து செத்தத்துக்கு அப்புறம் உலக நாடுகளையே அழுக வச்சிரு ஐயா அப்துல் கலாம் என்ன மாதிரி கோடீஸ்வரனாவும் குருநில மன்னனாவும் வாழ்றதை விட இதே வங்காளரோட கடக்கிற ஓரத்துல மீனவ குப்பத்துக்குள்ள பொறந்து செத்தத்துக்கு அப்புறம் வெளிநாட்டுல உலகத்தையே அழுக வச்சாரு ஐயா அப்துல்கலாம் நானும் அவர் வழியில வாழணும்னு ஆசைப்பட்டு எடுக்கப்பட்ட கடை நமக்கு பிடிச்ச தலைவர்களையும் இந்த வங்காளருடா சம்பந்துகிட்டு தான் இருக்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் வாழும் இடம் வங்காள விரிகுடா புரட்சி தலைவர் வாழும் இடம் வங்காள புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வாழும் இடம் வங்காள வரிகுடா டாக்டர் கலைஞர் அவர்கள் வாழும் இடம் வங்காள வரிகுடா இந்த வங்காள விரிகா கடலின் அலைகள் ஓயாமல் இருப்பதை போல நமது திராவிட பாரம்பரியத்தின் அலைகடு ஓயாமல் இருக்கட்டும் நட்புடன் குகன் சக்கரவர்த்தி யாருன்னு முடிச்சிருப்பேன் அடுத்த படமெல்லாம் முடிஞ்சு லாஸ்ட் எண்டில் ஒரு கோரிக்கை வச்சிருப்பேன் முதலமைச்சருக்கு எல்லாரும் கொஸ்டின் கேட்டாங்க கட்சிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது ஜாதிங்கிற அடிப்படை ஒன்று இருக்குது எந்த அடிப்படையில் இந்த படத்தை தொட்டாலும் பூகம்பமாக வெடிச்சிருவோன்னு பயந்து எடுக்கப்பட்ட ஒரு கதை எனக்கு தனிப்பட்ட முறையில் அப்துல் கலாம் மேலே வருத்தம் இருக்குன்னு சொல்லியிருக்கேன் என் ஃப்ரெண்டுகள்லாம் அடிக்க வேண்டாம் என் பேச வேண்டாம் என்ன மச்சான் நீ என்ன இப்படி எடுத்துருக்க இல்லை மச்சான் அதுக்கு காரணம் இருக்குது அந்த காரணத்தை உங்கள் நான் இங்கேயே சொல்ல மாட்டேன் சினிமா பாருங்கள் அதே சமயத்தில் இங்க வந்திருக்கிறது யாரும் வெளியிலேருந்து காசு கொடுத்து எனக்கு பேசுறதுக்கு கூட்டிக்கிட்டு வராத ஆளுங்க முதல் சினிமாவில் இப்படி ஒரு மேடை அது மிகச்சிறந்த சரியான மேடை தலைவன் மிகச்சிறந்த எழுத்தாளன் மறக்க முடியாத மறுக்க முடியாத தலைவன் டாக்டர் கலைஞர் அவர்கள் பேசி இந்த மேடையில் நானும் பேசுவதை நினைத்து பெருமை கொள்கிறேன் என்று அவர் வந்து எனக்கு இன்ஸ்டியூட்டில் படிக்கிறதுக்கு ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஒரு ஆள்கிட்ட சொல்லிவிட்டு என்னை அனுப்பிவிட்டாங்க அப்போ டிஆர் பாலு எக்ஸ்எம்எல்ஏ கிருஷ்ணமூர்த்தி இங்கே மச்சான் உட்கார்ந்துருக்கார் சுரேஷன் வாண்டு கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போவார் எனக்கு அப்பா அம்மா ரெண்டு பேரும் அவரை நம்பி தான் விடுவார் எங்கள் அண்ணன் செத்து போயிட்டார் ஆக்சிடெண்ட்டில் அப்போது சாமியை கும்பிட நான் ஏன்னா திருச்செந்தூர் கோயிலுக்கு போகல தான் எங்கள் அண்ணன் ஆக்சிடெண்ட் ஆகி செத்துது அதில் கிட்டத்தட்ட முடிஞ்சு போச்சுன்னு சொன்ன ஒரு குடும்பம் தான் எங்கள் குடும்பம் அதில் அப்பா அம்மா தங்கச்சி எல்லோரும் போயிருக்காங்க எங்கள் மாமா மாமா பசங்கள் சின்ன பசங்கள் அந்த ஆக்சிடென்ட்லேருந்து இன்னைக்கு வரைக்கும் என் குடும்பம் எழும்பி வெளியில் வரலாங்க இதுதான் ஒன்று பாசம் மட்டும்தான் இங்கே காசு உங்ககிட்ட இருக்கும் அவர்கிட்ட இருக்கும் அவர்கிட்ட இருக்கும் பெரிய ஆள்னு சொல்கிறவன் எல்லாம் படம் எடுக்க முடியாது அறிவு இருக்கிறவன் சாதிக்க வைக்கணும் மற்றவங்களேனு நினைக்கிறவன் தான் இங்கே படம் நல்ல பாம்பும் படம் எடுக்கும் நல்ல மனிதர்கள் மேக்சிமம் இங்கே வர்றது கஷ்டம் அறிவாளிகள் வர்ற இடம் அப்படி ஒரு மேடை இந்த மேடை எனக்கும் நல்லா பேச தெரியுதுன்னு நினைக்கிறேன் சந்தோஷப்படுறேன் அதில் ஒரு கோரிக்கை வச்சிருக்கேன் இந்த படத்தில் கிளைமேக்ஸ் எண்டு நம் தலைவர்கள் வாழும் பூமிக்கு மெரினா கடற்கரை என்ற பெயரை விட திராவிட கடற்கரை என்ற பெயரை பொருத்தமாக இருக்கும் என்று நம் பாரம்பரியத்தின் வாரிசு மாண்புமிகு முதலமைச்சர் மு ஸ்டாலின் அவர்களின் கவனத்திற்கு இந்த வங்காள வீரர்கட திரைப்படத்தின் வாயிலாக பரிந்துரை செய்கிறேன் பணிவன்புடன் மக்களோடு நான் இந்த படத்தை போட்டு காட்டி தியேட்டரில் ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறம் வேணா இங்கே கூட்டம் நிறையா வரலாம் நான் நல்லா பெரிய பேச்சாளர் நல்ல நடிகை நல்ல டைரக்டர்னு சொல்லலாம் அதுக்கு வளர்ச்சி அடைகிறதுக்கு நல்ல அப்பா அம்மா வேணும் எனக்கு கிடைச்ச அப்பா அம்மா மாதிரி யாருக்கு கிடச்சிட்டு எனக்கு தெரியாது அப்படி ஒரு அப்பா அம்மா அதே மாதிரி என் மாப்பிள்ளை ரொம்ப பிடிக்கும் யார் சிநேகனை அவ அப்பா அம்மா மேலே வ வச்சிருக்க அன்பும் பண்பும் பாசமும் உண்மையும் நேர்மையும் கருணையும் காதலும் என்னை விரும்ப வைத்தது என் மாப்பிள்ளை சினேகன் நானும் போய் அவனை கூப்பிட்டு மாப்பிள்ள எங்க இருக்கு மாப்பிள்ள சொல்லு மச்சான் மச்சான் எங்க என்ன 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 வச்சான் என்ன வச்சா மச்சான் அரசியல் பயங்கரமான சூடு பிடிக்கிற நேரத்தில் யாருமே உன்னை நம்பிங்க வந்து பேச முடியாது மாப்பிள்ளை இதில் பாதி பேருக்கு கட்சி பாதி பேருக்கு மற்றதெல்லாம் இருக்குது மாப்பிள்ளை பணம் கொடுத்தா பாதி பேர் வருவாங்க இடம் கொடுத்தா முக்கால் வயசு பேர் வருவாங்க இந்த இடத்துல கட்சி சார்பில் ஒருத்தனால பேச முடியாதுன்னு சொன்னீங்க ஆனால் பேசுகிறதுக்கு கூப்பிட்டு வந்தால் ஒரே ஆள் ஏன் மாப்பிளம் இதோட பெருமை எனக்கு என்ன வேணும் வந்து பேசுனா கட்டி பிடிச்சா முத்தம் கொடுத்தான் மச்சான் அப்படின்னு படம் நல்லா இருந்தால் தான் நீங்கள் பார்ப்பீங்க நல்ல படம் தரமான படம் அருமையான பாட்டு சரியான மெட்டு போட்டு பாடியிருக்கிறேன் கதை திரைக்கதை வசனம் பாடல்கள் இசை ஒளிப்பதிவு கலை நடனம் சண்டை பயிற்சி பின்னணி பாடகர் பின்னணி இசை ப்ரொடக்ஷன் டிசைனர் டைட்டிலிங் சிங்க அலங்கார வெளிப்புற படப்பிடிப்பு தலங்கள் ப்ரொடியூசர் டைரக்டர் அபோய் பாஸ் இதுக்கே ட்ரைனிங் எடுத்தால் தான் பாஸ் உங்ககிட்ட பேசி ஜெயிக்க முடியும் ஏன்னா இங்கே வந்து ஒரு மிக பெரிய நடிகை இந்த மேட்ரெல்லாம் அழகாக அரேஞ்ச் பண்ணியிருக்காரு நிகில் முருகன் அண்ணா நான் வந்து ஆடியோ ரிலீஸ் பண்ணணும்னா ஓகே குகன் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் ஓகேண்ணா உங்களை பார்க்கலாம் நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன் ஓகே ஒரு ஃபோன் பண்ணி பண்ணிக்கலாமா ஓகேண்ணா அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்கு காலையில் எல்லாம் எல்லாம் வந்தாச்சு எல்லோரும் ரெடி ஆகிட்டே வரையாவா மூணு மூணு நாள்தான் இதுக்குள்ளே ஃபங்க்ஷன் வச்சு என்ன மாதிரி படக் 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 நடிக்கணும்னு நமக்கு தான் தெரியும் காசு பணம் மட்டும் முக்கியம் இல்லைடா என்னை நம்படா வாடான்னு கூப்பிட்ட ஒரு நல்ல ஒரு மிகச்சரியானவன் அதனால தான் பிஆர்ஓவில் வந்து பெரிய லெவலில் இருக்கிறார் நிகழ்முருகன்பது எனக்கு இன்றைக்கி தெரியும் சத்தியம் சட்டை போட்டு வேட்டி கட்டி எல்லாரும் பெரிய மனுஷனாக ஏற முடியாது நல்லா பல பழப்பலன்னு வச்சிருந்தா கூட ரஜினிகாந்த் ஏற முடியுமா முடியாது தலைவா எவன் தலையில் என்ன எழுதியிருக்கோ அதுதான் நடக்கும் நாளைக்கு எனக்கு இங்கே இருக்குது அப்படின்னா இது கண்டினியூ ஆகும் நான் உழைக்கிறேன் பொழைக்கிறேன் என்னை ஆசீர்வாதம்